அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது நான்கு திசைகளிலும் நான்கு வடிவ தோற்றத்தில் அருள்பாலிக்கும் அர்த்தநாரீஸ்வரர் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வேறு எங்கும் இல்லாத வகையில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மலை நான்கு திசைகளிலும் நான்கு வித தோற்றத்தில் திருச்செங்கோட்டில் காணப்படுவது மாபெரும் சிறப்பாகும். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் மலையே உருவாக நின்று அர்த்தநாரீஸ்வரர் அருள்பாலித்து வருகிறார். இந்த கோவிலானது உள்ள அர்த்தநாரீஸ்வரர் தென்புறமும் மேற்கு புறமும் நோக்கி பக்தர்கள் காட்சியளிக்கிறார்கள். இடபாகம் பார்வதியும் வலது பாகம் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். வலது கையில் தண்டாயுதத்தை பிடித்தவாறு கம்பீரமாக உள்ளார். கொங்கு நாட்டு பாடல் பெற்ற ஏழு கோவில்களில் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலும் ஒன்று. அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மலையில் இருந்து பார்த்தால் சேலம் கஞ்சமலை, சங்ககிரி மலை, கொல்லிமலை, ஏற்காடு மலை அனைத்தும் தெரிகிறது. ஈரோடு மாநகரில் இருந்து இந்த மலையை காணலாம். அதே போல இங்கிருந்து ஈரோடு மாநகரையும் தாராளமாக காணலாம். அவ்வளவு சிறப்பு பெற்ற தலமாக இந்த கோவில் பார்க்கப்படுகிறது. ஏழு தலங்களில் முக்கியமான தலமாகவும் இருக்கிறது. சேலம் திருச்செங்கோடு சாலை வழியாக ரயில் பயணத்திலும் செல்லும்போது அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மலை சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மிக கம்பீரமாக தெரிகிறது. வேறு எங்கும் இல்லாத வகையில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மலை நான்கு திசைகளிலும் நான்கு வித தோற்றத்தில் காணப்படுவது சிறப்பாகும். ஒரு புறம் கைலாய மலை போலவும், ஒரு புறம் ஆண் படுத்திருப்பது போல தோற்றத்திலும் இருக்கிறது. ஒரு புறம் பெண் படுத்திருப்பது போன்ற தோற்றத்திலும் காணப்படுகிறது. ஒரு புறம் நந்தி போன்ற காட்சியளிப்பதும் விசேஷமாகும். இந்த கோவிலில் உள்ள அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளிப்பதை போன்ற இந்த மலை விளங்கி வருகிறது. மிக சிறப்பான மலையாகும். பண்டைய தமிழ் நூல்களான தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், பெரிய புராணம் போன்ற நூல்களில் இந்த தலம் குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. அர்த்தநாரீஸ்வரரை வணங்கினால் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து கணவன் மனைவி இடையே சந்தோஷம் நிகழும் என்பது நம்பிக்கை. இதனால் குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கி செல்வார்கள். பல்வேறு சிறப்புகள் பெற்று விளங்கி வரும் இந்த கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் மாதந்தோறும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் வைகாசி மாதத்தில் நடைபெறும் தேர் திருவிழா மிக பிரமாண்டமாக மிக பிரபலமாகும். இந்த விழாவில் நாமக்கல் மாவட்டம் மட்டுமின்றி சேலம் மாவட்டம், ஈரோடு, ராடு அதாவது ஈரோடு, கரூர், திருப்பூர், கோவை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து வழிபட்டு செல்கிறார்கள். மாபெரும் புண்ணிய நதியாக பார்க்கப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலில் பகவான் பார்வதி தேவியும் பரமல் சிவபெருமானும் அருள்பாலித்து வருகிறார்கள். அவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த கோவிலில் மக்கள் அனைவரும் வாய்ப்பு கிடைத்தால் வந்து பாருங்கள். திருச்செங்கோடு மலை உருவாகுவதற்கு ஒரு புராண கதை கூறப்படுகிறது. முன்னொரு காலத்தில் ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இதற்காக ஒரு பந்தயம் வைக்கப்பட்டது. ஆதிசேஷன் மேருமலையை அழித்து பிடித்து கொள்ள வேண்டும், வாயு தனது பலத்தால் மலையை விடுவிக்க வேண்டும் என்பதே அதன் ஒரு விதியாகும். அதன்படி ஆதிசேஷன், அதாவது நாகராஜர், மேருமலையை பிடித்து கொள்ள வாயு பகவான் முழு வீச்சில் காற்றை வேகமாக வீசினார். இதில் மலை முகட்டு பகுதியில் பறந்து சென்று பூமியில் பல இடங்களில் விழுந்தன. அதில் ஒன்று திருச்செங்கோடு மலை. ஆதிசேஷன் மலை பிடித்த போன்று ஏற்பட்ட க அதில் ஒன்றுதான் திருச்செங்கோடு மலை. ஆதிசேஷன் மலையை பிடித்தது போன்று ஏற்பட்ட காயத்தில் இருந்து இரத்தம் கொட்டிய மலை செந்நிறமானதால் இந்த பெயர் ஏற்பட்டது. திருச்செங்கோட்டிற்கு ஆதிசேஷன் மலை, நாககிரி மலை, நாகமலை, அற அரவகிரி மலை, வாயுமலை என பல பெயர்கள் உண்டு. அழகிய இறைத்தன்மை பொருந்திய செந்நிறம் எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் ஆதிசேஷன் அர்த்தநாரீஸ்வரர் வழிபட்டு பூஜை செய்த கோவிலாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களின் அபிமான கோவிலாகவும் விளங்குகிறது. இந்த மலை ஸ்ரீதேவி பூதேவியருடன் ஆதிசேஷன் விளங்குகிறார். இந்த மலையில் மாபெரும் அற்புதமான சக்திகள் இருக்கின்றன. செங்கோட்டுவன், வேலவன் ஆகியோர் அருள்புரிகிறார்கள். இந்த சதயம் நட்சத்திரத்தன்று இந்த கோவில் வந்து ஆதிசேஷன் வழிபட்ட அர்த்தநாரீஸ்வரர் வணங்குவது சிறப்பாகும். சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்து தீபம் ஏற்பட வழிபட வேண்டும். சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ததும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன்கள் செலுத்தலாம். சுவாமி அம்பாளை வழிபட்டாலே நாகராஜர் மனம் உவந்து அனுகிரகம் வழங்குவார். தோஷம் அனைத்தும் நீங்கி நலமும் வளமும் சேரும் என தல புராணம் கூறுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் நாகதோஷம், ராகுதோஷம், காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்தால் பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.